ஓம் நமச்சிவாய. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இறம் போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய திருமந்திரம் அது சிறப்பாயிரத்தில் கடவுள் வாழ்த்தில் 28வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் ஜீவாத்மாக்கள் செய்ய வேண்டிய முதல் புண்ணியம் என்ன என்பதை தெளிவாக கூறுகிறார். இதோ அந்த பாடல். தொடர்ந்து நின்றானை தொழுமின் தொழுதால் படர்ந்து நின்றான் பரிப்பாரகம் முற்றும் கடந்து நின்றான் கமலம் மலர்மேலே உடந்து நின்றான் அடிப்புண்ணியம் ஆமே. தொடர்ந்து நின்றானை, யார் தொடர்ந்து நிற்கிறார்கள்? பரம்பொருளாகிய சிவபெருமான். எதனை தொடர்கிறார்? இவ்வுலகில் வாழும் அத்தனை உயிர்களையும் தொடர்ந்து காத்து அருள்கிறார். அவ்வாறு தொடர்ந்து அருள்கின்ற பரம்பொருளை தொழுமின், துதித்து போற்றுங்கள். தொழுதால், அவ்வாறு நீங்கள் துதித்து போற்றினால், படர்ந்து நின்றான். படர்ந்து என்றால் சூழ்ந்து நிற்பது. பரிப்பாரகம், பரி என்றால் இங்கே விசாலமான, பாரகம் என்றால் உலகம். இந்த விசாலமான உலகத்தை சூழ்ந்து நின்று கொண்டிருக்கும், முற்றும் கடந்து நின்றான், எல்லாவற்றுக்கும் முடிவில்லாமல் இருப்பவன். கமலம் மலர் மேலே, நம்முடைய இதய கமலத்தில் உடந்து இருந்தான், அமர்ந்திருப்பான். அவ்வாறு அவனை தொழுது நம் மனதில் அமர வைத்தால் அதுவே ஜீவாத்மாவின் அடிப்புண்ணியமாமே. முதல் புண்ணியம் அதுவே. எனவே அனைவரும் அந்த பரம்பொருளை மனதில் பதித்து துதித்து போற்றுங்கள் என்கிறார் திருமூலர். தொடர்ந்து நின்றானை தொழுமின் தொழுதால் படர்ந்து நின்றான் பரிப்பாரகம் முற்றும் கடந்து நின்றான் கமலம் மலர் மேலே உடந்து இருந்தான் அடிப்புண்ணியமாமே. இந்த உலகத்தில் வாழும் அத்துணை உயிர்களையும் தொடர்ந்து காத்து கொண்டிருக்கின்ற அந்த பரம்பொருளான சிவபெருமானை தொடர்ந்து துதித்து பாடி புகழ்ந்தால் இந்த உலகத்தில் இருக்கும் எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கும் அந்த சிவபெருமான் நம்முடைய இதயத்தில் அமர்வான். அதுவே தலையாய புண்ணியமாகும். ஓம் நமச்சிவாய.